குர்ஆனினுடைய மற்றொரு வசனம், ஃபல் யஹ்தர், நபியே நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். ஃபல் யஹ்தர், நபியே நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். அல்லதீன, யாருக்கு தெரியுமா? யுகாலிஃபூன அன் அம்ரிஹி, நம்முடைய கட்டளைக்கு மாற்றமாக யார் இந்த உலகத்தில் நடப்பார்களோ, நாம் விதித்திருக்கக்கூடிய சட்டத்திற்கு மாற்றமாக இந்த உலகத்தில் யாரெல்லாம் பயணிப்பார்களோ அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். எதை தொட்டும்? அன் துஸீபஹும் ஃபித்னா அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீமுன், அவர்களினுடைய வாழ்வில் நாம் சோதனைகளை இறக்கி விடுவோம், அவர்களை மிக கடுமையாக நாம் தண்டிப்போம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன நமக்கு உணர்த்துகிறான்? அல்லாஹ் ஒரு ஷரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வாறு வாழ வேண்டும் என்ற வழிமுறையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். நன்மைகளையும் தீமைகளையும் பிரிக்கக்கூடிய அழகான வேதத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பாதை சுவனத்தினுடைய பாதை, இந்த பாதை நரகத்தினுடைய பாதை என்று அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் எந்த மொழி பேசுவோமோ அந்த மொழி பேசக்கூடிய இறை தூதர்களை அல்லாஹ் நமக்காக இறக்கினார். அந்த இறை தூதர்களினுடைய மரணத்திற்கு பிறகும் நாம் தவறான பாதையில் பயணித்து விடக் கூடாது என்பதற்கு அல்லாஹ் வேதங்களை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். வேதங்களை புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் நல்லடியார்களை அல்லாஹ் நமக்கு மத்தியில் உழல வைக்கிறான். நமக்கு மத்தியில் அல்லாஹ் அவர்கள் கல்வியை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த எல்லா ஏற்பாடுகளையும் எவன் தாண்டி அல்லாஹ்விற்கு மாறு செய்வானோ அல்லாஹ் பதிவு செய்கிறான், நாம் அவர்களை சோதிப்போம், அவர்களினுடைய வாழ்வில் குழப்பத்தை நாம் ஏற்படுத்துவோம், கடுமையாக நாம் அவர்களை தண்டிப்போம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஆதலால் அன்பு சகோதரர்களே, நம்ம எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கின்றது, நிம்மதியான வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும். நிம்மதியான வாழ்க்கைக்கு காசுகள் ஒரு காலும் தீர்வாக அமையாது. அதைத்தான் அரபியில் சொல்வார்கள், காசு இருந்தால் அழகான பெண்ணை நீ மனம் முடிக்கலாம், காசு இருந்தால் அழகான மாளிகையை நீ கட்டலாம், காசு இருந்தால் அழகான தோட்டங்களை துறவுகளை நீ கை கொடுத்து வாங்கலாம். ஆனால் அந்த காசை வைத்து மனைவியினுடைய உயர்ந்த குணத்தை உன்னால் ஒரு காலும் வாங்க முடியாது. அந்த காசை வைத்து நீ கட்டிய அந்த மாளிகையில் நிம்மதியான உறக்கத்தை, அன்பை, மகிழ்ச்சியை ஒரு காலும் அந்த காசை கொண்டு உன்னால் வாங்கிவிட முடியாது. காசு இருந்தால் தோட்டங்கள் துறவுகள் என்பதாக நீ பெருக்கிக் கொண்டே செல்லலாம். ஆனால் இதன் ஊடாக கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சிகள் ஒரு காலம் உன்னுடைய காசு பணத்தை கொண்டு உனக்கு கிடைக்காது என்பதாக கூறப்படும். உண்மையும் அதுதான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சியை எதில் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நாம் அணியக்கூடிய ஆடைகளில் அல்ல, நாங்கள் வசிக்கக்கூடிய இருப்பிடங்களில் அல்ல, நாங்கள் ரசிக்கக்கூடிய உலகத்தினுடைய இன்பங்களில் அல்ல, அல்லாஹுவினுடைய கட்டளைகளுக்கு நாங்கள் பணிந்து நடக்கும் பொழுது, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நாங்கள் ஏற்று நடக்கும் பொழுது அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான்.
الله أكبر الله أكبر.